நெல்லை தேவேந்திரர் பிசியோதெரபி கல்லூரியில் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. திருநெல்வேலி தேவேந்திரா கல்வி மற்றும் அறக்கட்டளை ஜே பி கல்வி குழுமம் கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக மிகச்சிறப்பாக கல்விப் பணியில் தேவேந்திரர் பிசியோதெரபி கல்லூரி மற்றும் ஆல்மைட்டி செவிலியர் கல்லூரிகளை நடத்தி வருகின்றது. முந்தைய ஆண்டுகளைப் போல் இந்த ஆண்டும் ஒன்பது தேதி பொங்கல் விழா கல்லூரி வளாகத்தில் மிகச்சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இவ்விழாவினை கல்வி குழுமத்தின் தலைவர் ஜான் பாண்டியன், முனைவர் பிரிசில்லா பாண்டியன், நிர்வாக இயக்குநர்கள் டாக்டர் வியங்கோ பாண்டியன், ஷாலினி, டாக்டர் வினோலின் நிவேதா மற்றும் டாக்டர் நவீன் ஆகியோர் பங்கு பெற்று சிறப்பித்தனர். அவர்களுக்கு கல்லூரிகள் சார்பாக சிறப்பான மற்றும் பாரம்பரியமிக்க முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் பலவிதமான தமிழ் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவினை கல்வி குழுமத்தின் பதிவாளர் ரவிகிருஷ்ணன், கல்லூரி முதல்வர்கள் நிசாருதீன், தமிழ்செல்வி, நிதி மேலாளர் அருள்மதி, நிர்வாக அதிகாரி கணேஷ்குமார், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஃபுல்லாகவே இதில் அப்புறம் அங்கே வெத்தலை அதிகம், வெத்தலை ஃபேமஸ். அதனால வெத்தலை செடி போய் கொண்டாந்துருக்கோம். இது நான் அங்கே உள்ள ஒரு அந்த ஆதித்ய வந்து கோயிலையும் முன்னாடி கொண்டு அப்புறம் அங்கே டிகிரி காலேஜ்
அடுத்தபடியாக பொங்கை அணியினர் தயாராக இருக்கவும்.
இதில் வந்து விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பொங்கலுக்காண்டி எவ்வளோ என்னெல்லாம் பண்ணுறாங்கங்கிறத அப்படியே எக்ஸ்பிளைன். ஃபஸ்ட்டு உழுதாங்க, அவங்க உழுது, அடுத்து நான் இது விதை விதைச்சி, அதுக்கப்புறம் திரும்படி பிடுங்கி நாற்று எடுத்துகிட்டு போய் நட்டு திரும்படி அறுவடை பண்ணி விவசாயம் பண்ணி பொங்கல் கொண்டாடுறாங்க. நான் தான் வந்து ரெண்டுமே.
கொலை போடணும்னா கதவை இப்படி அடைக்கிற மாதிரி தோணும். கொஞ்சம் பானை நேராக வைக்கணும் ராஜா. அடுப்பு கொஞ்சம் ஒடுக்கி வைங்க, ஒடுக்கி வைங்க அப்படி.
தீ வைங்க, ஒரு ஆள் தீ வச்சுக்கிட்டே இருங்க.
சும்மா அப்படியே வச்சுக்கிடுங்க.